நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, குழந்தைகளுக்கு அன்னபிரசன்னம், அதாவது முதல் உணவூட்டும் நிகழ்வு எப்போது நிகழ்த்தலாம், எப்போது முதல் முதல்ல அந்த குழந்தைக்கு உணவூட்டும் நிகழ்வை எந்த நாளில் எந்த நேரத்தில் நிகழ்ந்தால் ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே இந்த உணவூட்டு நிகழ்வுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. ஏன்னா முதல் முதல் அந்த குழந்தைக்கு உணவூட்டக்கூடிய நிகழ்வை அப்போ அந்த குழந்தைக்கு இந்த நாளை வந்து சூஸ் பண்ணுறது என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதில் பொதுவாகவே ஆண் குழந்தையாக இருந்தால் ஆறாவது மாதம், எட்டாவது மாதம், பத்தாவது மாதம் இது போன்ற மாதங்களை பயன்படுத்திக்கிறாங்க. பெண் குழந்தையாக இருந்தால் ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் மாதம் இது போன்ற மாதங்களை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதில் முக்கியமாக குழந்தைகளுடைய தாராபலனை நீங்கள் நிச்சயமாக பார்க்கணும். அந்த நட்சத்திரத்துக்கு தாராபலன் உள்ள நாட்களாக பார்க்கணும். உதாரணத்திற்கு அந்த குழந்தை வந்து ரோஹிணியில் பிறந்திருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ ரெண்டாவது நட்சத்திரம், நான்காவது நட்சத்திரம், இது போன்ற அடுத்தடுத்த நட்சத்திரங்கள் இருக்குல்ல. ரோஹிணினா அடுத்த ரெண்டாவது நட்சத்திரம் மிருகசீரிஷம், இது மாதிரி ரெண்டாவது நட்சத்திரம் நான்கு, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, அதே போல் இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இது போன்ற நட்சத்திரங்களாக வரக்கூடிய நாளாக இருந்தால் ரொம்ப நல்லது. ரொம்ப முக்கியமாக வளர்பிறையாக இருக்கணும். ஏன்னா சந்திரன்னா உணவுக்காரகன். அப்போ வளர்பிறையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலேயும் பௌர்ணமியாக வரக்கூடிய நாட்கள் ரொம்ப நல்ல நாட்களாக இருக்கும். அதே போல் அந்த குழந்தைக்கு பஞ்சபட்சி சாஸ்திரப்படி படுபட்சி நாளாக இல்லாமல் இருக்கணும், அதிகார நாளாக இருக்கணும். பஞ்சபட்சி சாஸ்திரம் ரொம்ப முக்கியமான அமைப்பு தான். அப்போ அந்த நாள் வந்து படுபட்சி நாள் இல்லாமல் தவிர்க்கணும். அதிகார நாளாக இல்லாமல் இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் படுபட்சி நாளாக கண்டிப்பாக அந்த குழந்தையினுடைய நட்சத்திரப்படி படுபட்சி நாளாக இருக்கக்கூடாது. தாராபலன் இருக்கணும். பஞ்சபட்சி சாஸ்திரமும் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். அதே நேரத்தில் நியூமராலஜி படி கண்டிப்பாக எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு இது போன்ற தேதிகள் வராமல் தவிர்த்துருங்க. எட்டாம் தேதி, அதாவது எட்டாம் தேதியில் ஒரு நிகழ்வு, பதினேழு, இருபத்தாறு இது போன்ற தேதியாக நம்ம பொதுவாகவே ஒரு விசேஷம் வைக்கிறோம்னு வச்சுங்களேன், இந்த எட்டாம் நம்பர் பதினேழு இருபத்தி ஆறு இந்த நம்பர் இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அப்போ இந்த மாரி நம்பர் இருக்கா, அப்படி எந்த மாரி தேதிகள் வருதான்னு பாருங்கள். இது போன்ற விஷயங்களை முழுமையாக சீர்தூக்கி பார்த்து அன்றைய நாளில் இந்த அன்னப்பிரசன்னம் அப்படிங்கிற இந்த முதல் உணவூட்டும் நிகழ்வை அற்புதமாக நம்ம நடத்தலாம். அது வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு மேலும் ஒரு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.